வாழ்வாளிப்போம். தாய்க்கும் பிள்ளை நல்லா இருக்கணும்னா அதாவது அதுல அவங்களுக்கு பெருமை கிடைக்குதுன்னு நினைச்சுக்கிறா. கர்மாவை போக்குறோம்னு நினைக்கிறேன். அதான் பேசிக்கிறேன். ஞானம் இல்லாததான் அதுக்கு ஒரு காரணம். நம்ம பிள்ளை பெருசா வரணும் அப்படி நினைக்காதீங்க. அவன் கர்மா தான் வாழ்க்கைன்னு நினைங்க. நீங்க நினைக்கிற மாதிரி அவன் பெருசா வந்துட்டா நாளை கர்மா மிச்சம் இருக்கும். அடுத்த தடவை கரடிய பிறப்பான், அடுத்த நிலையில பாம்பா பிறப்பான், மலை பாம்பா பிறப்பான். தேவையா நமக்கு? நினைச்சு பார்க்க முடியுமா? அப்ப நாம தானே அதுக்கு வழியாகுறோம். நிறைய இடங்களை நான் பார்த்திருக்கேன். நிறைய குழந்தைகளுக்கு தாய் தந்தைகளே ஆபத்தாக இருக்கிறார்கள். இப்ப நீங்க சமூகத்துல, இன்னைக்குள்ள சமூகத்துல பாருங்க, பிள்ளைகளை நம்ம சரியாக வளர்க்கல, கஷ்டத்தை சொல்லி கொடுக்கல. அப்பா அம்மா கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்க அப்பா வேலை செய்து காசு ஒண்ணு ஒண்ணா சேர்த்து வச்சிருப்பாரு. ஆனா பையனுக்கு என்ன பண்ணும், 10ஆம் கிளாஸ் படிக்கும் போதே கார் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இது ஆசையா? பிள்ளைக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆபத்து. அவன் வாங்கி சம்பாதிச்சு ஓட்டட்டுமே, உங்கள்ட்ட பணம் எவ்வளவு இருந்தாலும் இருக்கட்டும். அப்ப யாருக்கு நான் இதெல்லாம் சம்பாதிக்க, ஏன் சம்பாதிச்சேன், ஏன் சம்பாதிச்ச, உன்னை யார் சம்பாதிக்க சொன்னா? உன் சோத்துக்கு பாரு, நீ கையேந்தாத அடுத்தவங்கள்ட்ட, உன்னுடைய தேவைகளுக்கு சேர்த்துக்க. உன் கூட அவங்க இருக்கும்போது உன்னை போல வாழ கற்றுக் கொடுங்க. நீங்க கற்றுக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதுதான் பிரச்சனை. எந்த பெற்றோர்களும் பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்கவே இல்லை. ஆனா பெருசா நினைக்கிறாங்க, நான் கத்து கொடுத்துருக்கேன் கத்து கொடுத்துருக்கேன். நத்திங். ஆனா அவனா கூட சொல்லிக் கொடுக்கறது டீச்சர் வச்சிருக்கீங்க, டீச்சர் அனுப்பிடுறீங்க. நல்ல வசதியான வீட்டுல இங்கிலீஷ் ஸ்போக்கன், அதுக்கு டீச்சர் மேடு வைக்கிறாங்க, கேர்டேக்கர்ஸ் வைக்கிறாங்க. இவங்க பாட்டுக்கு நான் ஆபீஸ் போறேன், சம்பாதிக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், இதெல்லாம் செய்ய முடியும். கரெக்ட். யாருக்கு சம்பாதிக்கிறீங்க? பையன் என்ன பண்றான், அப்படியே தோட்டத்துல போய் தம் அடிக்கிறான். அதுக்கப்புறம் அவனுக்கு 2 ஃப்ரெண்டு கிடைச்சோன்னு கஞ்சா அடிக்க ஆரம்பிச்சிருந்தான். எங்கேயாவது ஆத்தங்கிற ஓரத்துலயும் மரத்தடியிலையும். உன் வளர்ப்பு என்னாச்சு? நீ சம்பாதிக்க சம்பாதிக்கன்னு யாருக்கு சம்பாதிக்கிற? பையனை பெயில் எடுக்க கூட பைசா பத்தாது. கஞ்சா அடிச்சு குரூப்ல சேர்ந்துட்டான்னா அவனை தூக்கி உள்ள வச்சுட்டா அவனை பெயில கொண்டு வர கூட நீ சொத்தை வித்தா பத்தாது. இன்னைக்கு கவர்மெண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படி இருக்குது. அப்ப கெடுத்தது யாரு? கண்காணிக்கணுமா வேண்டாமா? ஏன் பையனுக்கு நீங்க வந்து லிமிட் போட மாட்டேங்கிறீங்க? கெடுக்கிறீங்கிற ஓப்பனா 100% பெற்றவர்கள் தான், மற்றவர்களே இல்ல. உங்களுக்கு பிறகு உங்க வேலையை தாண்டி தான் அவங்க வெளியில போறாங்க. பசங்க உங்க வேலையை தாண்டி தான் வெளியில போறாங்க. நீங்க வேலையை கரெக்டா சொன்னா.
போக முடியுமா? இல்ல, இன்னைக்கு பொய் சொல்ற பசங்களை பார்த்தா அம்மா அப்பா சொல்றதான் முதல் பாக்குறான். நீங்க அதெல்லாம் தெரியாது தெரியாதுங்கிறீங்க. உங்க ஃப்ரெண்டுகள்கிட்ட பேசும்போது பொய் சொல்லி போன்ல பேசுறீங்க, கேட்டுக்கிட்டே இருக்கலாம், மனசுல பதியும். எல்லாமே ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குது. நான் ஒண்ணும் என் பையன் பொய் சொல்ல சொல்லலையே, நீ பொய் சொல்லு சொல்லி கொடுத்தனா அவங்க கேட்கறாங்க என்கிட்ட. எனக்கு சிரிப்பா வருது. எவ்வளவு பெரிய பொய்களெல்லாம் நீங்க சொல்லி இருக்கிறீங்க, உங்களை அறிஞ்சோ அறியாமல். அப்ப கூட இருக்கவங்களுக்கு எல்லாம் பாதிக்குமா இல்லையா? சின்ன குழந்தைங்க அதை கேட்கும். அப்ப அதை மனசுல வச்சுக்கோ, அம்மாவே சொல்றாரு அப்பாவே சொல்றாரு, வீட்டுல இருக்கக்கூடிய மாமா மச்சானே செய்யறானே, அப்ப நம்ம செய்தா என்ன? நாம தான் ஊற்றுகோல். ஸ்ட்ரிக்டா இருக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லை. நீங்க வந்து ரொம்ப கண்டிப்பு ரொம்ப முக்கியம். கண்டிப்பு தண்டிப்பை தவிர்க்கும். நீங்க கண்டிப்பா பிள்ளைய வளர்த்தீங்கன்னா கண்டிக்க வேண்டிய சூழல் வராது. நீங்க கண்டிக்க மறந்தீங்கன்னா கண்டிச்சு ஆக வேண்டிய சூழல் வந்துவிடும். அதான் உண்மை. ஞானங்கிறது வேற ஒண்ணும் இல்லை. பெருசா போய் ஆசிரமத்துல சேர்த்துட்டேன், என் பையன் 7 வருஷம் இருந்தான், 10 வருஷத்துல இருந்தான், மொட்டை அடிச்சுட்டு இருக்கான், காய் விட்டுட்டு இருக்கான், இப்ப வந்து அவன் வெறும் பத்திய சாப்பாடு தான் சாப்பிடுறான். இதெல்லாம் எதுக்கு பத்தியா? பத்தியம் எதுக்கு? நோய் வந்தாலும் பத்தியா? நோய் இல்லாமலே ஏன் பத்தியம் சாப்பிடுற? அளந்து சாப்பிடு, தேவையை சாப்பிடு. ஒரு நாக்கு கேட்டது இனிப்பு சாப்பிடணும்னு கேட்டால் சாப்பிடுறது நோயே வராது. அது உடம்பு அதை ஜீரணிச்சுக்கும். ஓவரான இனிப்பு இருந்ததுன்னா அது சொல்லும், வேண்டாம் கசப்பு சாப்பிடலாம். அப்ப பாவக்காய் எடுத்து ஒரு கடி கடி, ஒண்ணுமே பண்ணாது, கசக்கவே செய்யாது. நிறைய பேரை பார்த்துக்கலாம். எனக்கு ஒரு நண்பர் இருந்தார், பெரியவர் அவரு, நல்ல வைத்தியம் பார்ப்பாரு. அது போக மல்யுத்தம் எல்லாம் பண்ண முடியும், ஆசான்னு சொல்லுவாங்க அவர். சின்ன வயசுல எனக்கு எங்க அப்பா ஃப்ரெண்டு, பட் எங்கிட்ட நல்லா பேசுவார், பழக்கம். அவர் பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்ம அந்த வேட்டி கட்டி வேட்டியில ஒரு மடி மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க, காசு வைக்கிறதுக்கு, அது வைக்கிறதுக்கு, பர்ஸ் வைக்கிறதுக்கு, கண்ணாடி வைக்கிறதுக்கு, இல்லையா வேட்டி கட்டிட்டு. அதுல என்ன வச்சிருப்பாருன்னா, எனக்கு தெரிஞ்சு 2 பேரும் அப்படி பாத்துருக்கேன், எப்பவுமே வச்சிருக்கேன். ஒண்ணு அருகம்புல் சித்தர். அவர் வந்து அந்த வேட்டியை கட்டி வேட்டியில அந்த தும்புல வந்து அருகம்புல்ல வச்சு மடிச்சு சொல்லி வச்சிருப்பார். யாராவது முக்கியமானவங்க வந்துட்டா ஆசீர்வதிச்சு அந்த அருகம்புல்ல எடுத்து கொடுப்பார். ஏன்னா போற இடத்துல அருகம்புல் கிடைக்காது. எங்கேயாவது ஒரு வீட்டுல போய் உட்கார்ந்து இருப்பாரு, யாராவது பார்க்க வந்திருப்பாங்க, அவங்களுக்கு ஆசீர்வதிக்கணும்னா உடனே சொல்லி வச்சிருந்த அருகம்புல் எடுத்து கொடுப்பார். அவரு எப்பவுமே அதை வச்சிருப்பாரு. ரெண்டாவது இந்த மனிதரை பார்ப்பார். இவர் என்ன வச்சிருப்பாங்க, வேப்பிலை வைத்திருப்பார். வேப்பிலை.
வேப்ப மரத்தோட இலைகள் அது ரொம்ப பசுந்தளிர், கொஞ்சம் காட்டமாவும் இருக்கும். அதை எடுத்து சும்மா இருக்கும்போதெல்லாம் கொஞ்சம் சில பசங்க இந்த கடலை சாப்பிடுறது, அது சாப்பிடுறது, ஏதாவது கொறிச்சிட்டு இருப்பாங்க, சும்மா இருக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு பழகி இருப்பாங்க. இப்ப இவர் என்னன்னா பேசிக்கிட்டே இருக்கும்போது சிலவங்க வெத்தலை போட்டுட்டு இருப்பாங்க, பாக்கு சொத்தப்பிட்டு இருப்பாங்க, ஒவ்வொரு பழக்க வழக்கம் இருக்கும். இவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த இடுப்புல இருந்து துணி வச்சிருக்கிறத அப்படி எடுத்து ரெண்டு வேப்பிலையே கையில வச்சு ஒரு கசை கசக்கி அது உள்ள போட்டு அதை சவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. முதல் முறையாக நான் அதை கவனிச்சேன். கவனிச்சுட்டு கேட்டேன், ஆமா என்ன சாப்பிடுறீங்கன்னு. வேணுமா உனக்கு? நல்லதுன்னா கொடுங்க சாப்பிடுறேன். ஒண்ணுமே சொல்லல அவரு. ஏன்னா அவரு திங்கிறவரை பார்த்து நானும் என்ன பண்ணிட்டேன், அதை வாங்கி உள்ள போட்டேன். வாயில போட்டோம்ன்றதான் தெரியுது கசக்கு. பேப்பர் எப்படி இருக்கும், கசக்குது. ஆனாலும் விடல. அவர் நல்லது சொல்லியிருந்தாரு, அப்புறம் என்ன, அவரே சாப்பிடுறாங்க இல்லையா, உள்ள சாப்பிட முடியும். இப்ப அந்த பழக்கம் எனக்கு இன்னைக்கு வேப்பில ஒரு கொத்து பறிச்சுட்டுனாலும் திம்பேன். பழக்கம் தான் காரணம். நீங்க கூடாதுன்னு மனசு சொல்லி ஒதுக்கி வச்சிட்டீங்கன்னா ஆகவே ஆகாது.